வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு நாட்கள் மட்டும் தங்கத்தோட விலை சவரனுக்கு ஆயிரத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. இது மேலும் வரவிருக்கும் வாரத்திலையும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை இப்போ ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு ரூபாவாக காணப்பட்டது. இன்றைக்கி விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நூற்றி அஞ்சு ரூபாவாக தான் நீடிக்குது. ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி அஞ்சு ரூபாயும், பத்து கிராம் ஆயிரத்தி ஐம்பது ரூபாயும், ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து ஐயாயிரம் ரூபாயாக காணப்பட்டாலும் கடந்த ஒரே வாரத்தில் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா வெள்ளியோட விலை மூன்றாயிரம் அப்படின்னு ஒரு கிலோவுக்கு சரிஞ்சு காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை கடந்த நான்கு நாட்களில் மட்டும் ஒரு கிராமுக்கு நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாவும் சவரனுக்கு வந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தாறு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுற விலையில இன்னையோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்து அறுநூத்தி அறுபத்தி ரெண்டாவும், எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்து இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற தொடர் சரிவில் காணப்படுற விலையில பத்து கிராமோட விலை நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறாயிரத்து அறுநூத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற சரிவில் தான் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை சரிவை பற்றி பார்க்கலாம். ஒரு கிராமுக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு நாட்களில் நூற்றி முப்பத்தைந்து ரூபாயும் சவரனுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற நல்ல சரிவில் காணப்படுற விலையில ஒரு கிராமோட விலை ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாக காணப்படுது. இது எட்டாயிரத்துக்கு மேலே இருந்தது ஏழாயிரம் வந்திருக்கு. எட்டு கிராமோட விலை அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி இருபதாக காணப்படுற விலையில பத்து கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூறாக காணப்படுது. இதே போல் தங்கம் வெள்ளியோட விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.